வாப்பாவின் ரிசல்ட். அவராகவே தனிமைப்பட்டு கொண்டார். லேசான சளி இருமல் இருந்தது. காய்ச்சலும் விட்டு விட்டு வந்தது. சமீபத்தில் வெளியூர் ஏதும் சென்று திரும்பியவரல்ல என் வாப்பா. மிகவும் எச்சரிக்கையாக இருப்பவர்தான். சில நாட்களுக்கு முன்பு கூட என்னிடம், நம்ம ஊரில் கொரோனா வேகமாக பரவுது, குத்துக்கல் தெருல கூட ரெண்டு மூணு பேருக்கு பாசிட்டிவாம், வெளியிலலாம் அவ்வளோ சுத்தாத, வீட்டிலேயே இரு, தேவைனா மாஸ்கை போட்டு வெளியே போ என்றார். அவர் தனிமைப்பட்டு நான்கைந்து நாட்கள் கழிந்தது. ஜூன் பதினொன்று வாப்பா அவராகவே அரசு மருத்துவமனை சென்று டெஸ்ட் கொடுத்து விட்டு வந்தார். மதிய வேளையில் நான் அதிகம் செல்லாத வாப்பாவின் அறைக்கு சென்றேன். சுகம் விசாரித்த பின் ரிசல்ட் எப்போ வருமென கேட்டேன். நாளை என்றார். வேறெதுவும் பேசவில்லை. அன்றைய பகல் பொழுது கழிந்தது. மகரிபுக்கு பின் சற்று வெளியில் சென்றேன். பல தெருக்களும் அடைக்கப்பட்ட நிலையில் இருந்தது. சில இனிய தருணங்கள் இடையிடையே வாப்பாவின் ரிசல்ட் ஞாபகம். உண்மையில் கொரோனாவை விட அதிக பயத்தை தந்தது மக்களும் அரசும் தொற்று உறுதியானவர்களை நடத்தும் விதம்தான். ஒரே ஒரு நபருக்காக தெருவே தனிமைப்படுத்தப்படுகிறது. மக்கள் பல வண்ணங்களில் பேசுகிறார்கள். ஒருவித பயத்துடனே படுக்கச் சென்றேன். சுபுகுக்கு பின் மீண்டும் சிறு நித்திரை முழித்தேன். முதல் வேலையாக அடுப்பங்கரையில் இருந்த உம்மாவிடம் ரிசல்ட் வந்ததா என கேட்டேன். இல்லை, நாளைக்கு தான் வருமா பதில். நேற்றைய அதே பயம் மீண்டும் தொற்றியது. லுகர் நேரத்தில் வெளியில் செல்ல நேர்ந்தது. முகக்கவசத்துடனே சென்றேன். தோழர்களிடம் கை கொடுப்பதை தவிர்த்தேன். சிலர் உள்ளூர சிரித்தனர். வாப்பாவின் ரிசல்ட்டுக்காக துவா செய் என சிலரிடம் வேண்டினேன். இரவு நெருங்க நெருங்க மீண்டும் ஒருவித பதற்றம். எந்த ரிசல்ட் ஆயினும் சரி, சீக்கிரமே வரட்டும் என்ற மனநிலை. காலையில் முழித்தேன். யாரிடமும் எதுவும் கேட்கவில்லை. உம்மா அவராக வந்து, பாப்பாக்கு ரிசல்ட் பாசிட்டிவ்னு வந்துட்டு தெரியுமா என்றார். இல்லை என தலை மட்டும் அசைத்தேன். விதி அதுவாயின் யார் மாற்ற முடியும் என நினைத்து சற்று ஆசுவாசப்பட்டு கொண்டேன். நண்பகல் வேளை மருத்துவ குழு வீடு வந்தது. வீட்டார் அனைவருக்கும் கொரோனா பரிசோதனை. அதைவிட கடுமையானது அவர்களின் விசாரணை. சிறிது நேரத்தில் மருத்துவ ஊர்தி வந்து வாப்பாவை ஏற்றிச் சென்றது. தொடர்ந்து நெடுநேரம் சிணுங்கிக் கொண்டே இருந்தது அலைபேசி. பல ஆறுதல் பேச்சுக்கள், கூடவே சில இடையூறுகளும். பலரும் பலவிதமாய் பேசிக்கொண்டனர். ஆனால் தெளிவு பிறந்தது. நேற்றைய பயம் இன்றில்லை. ஆம், இந்த தெளிந்த மனநிலைதான் தேவை நோயாளிக்கும் அவர் வீட்டாருக்கும். துவா செய்யுங்கள். இல்லை இல்லை, கொரோனா பற்றி துருவி துருவி கேட்பதை தவிருங்கள், அது போதும். கொரோனா இன்றி வாழப் பழகுவோம் வல்ல நாயன் துணையோடு.